Praise the Lord. Hallelujah. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டின் கடைசியிலே நாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். புதிய மாற்றத்தை கொடுப்பார், புதிய மேன்மையை விடுதலை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இழந்ததெல்லாம் திரும்ப கொடுக்கிற நாட்கள் வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தரிடத்துல நம்பிக்கையாகவே இருங்க, விசுவாசமாகவே இருங்க. ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை கடைசி வரை பற்றி கொள்ளுங்க. இத்தனை மாசங்கள் எதுவும் இல்லையே, ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் ஒன்றும் இல்லை என்றெல்லாம் மனம் கலங்காதிருங்கள். ஆண்டவர் சொன்னதை எப்ப வேணாலும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். அவருக்கென்று ஒரு காரியம், சாட்சி, நேரம் எல்லாமே அவர் கரத்திலிருந்து தான் கடந்து வருகிறது. உங்களை சாட்சியாய் வைப்பதற்கு தேவன் உண்மையா இருக்கிறார். உங்களுக்காக ஒரு காரியத்தை செய்ய வல்லவரா இருக்கிறார். அதற்கான ஒரு நேரத்தை தேவன் உங்களுக்கு முன்குறித்திருக்கிறார். இப்படி நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? முழு நம்பிக்கையோட இருங்கள். இந்த காலை வேளையில உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வாழ்க்கையில சகலத்திலும் ஒரு மேன்மையும் நன்மையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். ஆகவேதான் இப்பொழுது உங்களோடு ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 30ஆம் சங்கீதம் 2வது வசனத்தை வாசித்து பாருங்கள். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். ஹல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய சாட்சியின் வார்த்தையாய் நாம் இதை பார்க்கிறோம். உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். கூப்பிடும் பொழுது ஒரு வல்லமை வெளிப்படுகிற ஒரு தேவனுடைய கிருபையை பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், குணமாக்குகிற வல்லமை, சுகமளிக்கிற வல்லமை. லூக்கா 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சுற்றிலும் இருந்த ஜனங்கள் மத்தியிலே அவருடைய சுகமளிக்கிற வல்லமை, குணமாக்குற வல்லமை விளங்கிற்று என்று நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்மை தேவன் முதலாவது வியாதியிலிருந்து குணமாக்குவதை விட அவர் இன்னொரு முக்கியமான காரியத்திலிருந்து நம்மை குணமாக்க விரும்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 41ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள்.
அங்கே சங்கீதக்காரன் மனவேதனையோடு ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். கர்த்தாவே, என்மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று சொன்னேன். ஆத்துமா குணமாக வேண்டும். Soul should be healed. நம்முடைய ஆத்துமாவிலே பாவம் இருக்கும்போது அது வியாதியாய் மாறுகிறது. வேதத்திலே நீதிமொழிகள் 28:13 தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கு இரக்கம் உண்டு என்று சொல். ஸோ தேவன் நம்மை முதலாவது பாவத்தின் ஆளுகையிலிருந்து, நம்முடைய ஆத்துமா பாவத்தில் சிக்கியிருந்தால் வாழ்வடைய முடியாது, சமாதானம் வராது, சுகம் கிடைக்காது, விடுதலை கிடைக்காது, ஆசீர்வாதம் வராது. எல்லாவற்றிலும் ஒரு வியாதியஸ்தர்களைப் போலவே நாம் இருப்போம். எல்லாம் இருந்தும் பாவம் உள்ளே இருந்தால் அது எல்லாவற்றையும் மூடிவிட்டு அழித்து விடும். ஆகவே மனம் கசந்து அழுது பாவத்திற்கு நாம் முதலாவது அந்த மன்னிப்பு கேட்டு நாம் ஜெபிக்க வேண்டும். என் ஆத்துமாவை குணமாக்கும், பாவத்திலிருந்து என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை தேவன் உங்களை விடுவிக்க சித்தமாய் இருக்கிறார் என்பதை விசுவாசித்து நீங்கள் ஜெபியுங்கள். அது மாத்திரமல்ல, வேதத்திலே மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 34 வருஷத்துல 12 வருடமாய் பெரும்பாலுள்ள பெண்ணுடைய விசுவாச வார்த்தையின்படி அவருடைய ஆடையின் ஓரத்தை தொட்டால் சுகமாவேன்னு சொல்லி போய் அவள் ஆடையின் ஓரத்தை, இயேசுவின் ஆடை அந்த ஓரத்தை, வஸ்திர தொங்கலை தொடுகிறாள். ஆண்டவர் அவளை குணமாக்கினார். 12 வருஷம். கவலைப்படாதிருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புத சுகம் உண்டு. அதோடு கூட வேதம் சொல்லுகிறது 1 பேதுரு 2:24 அவருடைய தழும்புகளால் குணமாக்குறோம். கல்வாரி சிலுவை நோக்கி பார்த்து இப்படி ஜெபிக்க போறோம். எல்லாரும் கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, எங்களை குணமாக்குகிறவரே, எங்கள் ஆத்துமா வியாதி பாவம் அதை குணமாக்கும் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் இன்றைக்கு பாவம், அந்த பாவம், அந்த பாவத்தினுடைய வீரியம், அந்த பாவத்தினுடைய ஆளுகை எடுக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ வாலிப பிள்ளைகளோ யார் யாருக்குள் என்னென்ன பாவம் இருக்கோ அது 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 ஆண்டவரே அந்த ஆத்துமாவை அது வியாதியை போல கட்டி வைத்திருக்கிறதோ கர்த்தர் அந்த ஆத்துமாவை குணமாக்க இயேசு ரத்தம் என்கிற வல்லமை இறங்கி சுகமாக்கட்டும், பரிசுத்தப்படுத்தட்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வேளையில வியாதிஸ்தர்களை தொடும், உச்சம் தலைந்து உள்ளங்கால் வரை எல்லா வியாதிகளும் சுகமாகட்டும் இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது சோர்ந்திருக்கிற, உடைந்து போயிருக்கிற இந்த வியாதி இன்னும் குணமாகலையேன்னு காத்திருக்கிற ஒவ்வொருக்கும் உம்முடைய தழும்புகள் வெளிப்படட்டும். உம்முடைய ஆடையின் வஸ்திரத்தின் ஓரத்தில் இருந்த வல்லமை ஆண்டவரே 12 வருஷமா இருந்த அந்த வியாதியை சுகமாக்கினது போல இப்பொழுது எத்தனை வருஷமா இருந்தாலும் விடுவிக்கட்டும், சுகமாக்கட்டும். அற்புத வல்லமை புறப்படட்டும் ஒவ்வொருவருக்குள்ளும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் சுகமாக்குவார்.